ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை இறுதி வரை கேட்டுவிட்டு உனது நாளை இனிதாக தொடங்கு. ஏனென்றால் ஒரு மங்கள செய்தியும் உன் மனம் வந்து சேரும் நேரம் இது. உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாய் சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய். கீழே விழுந்து காலங்கள் எல்லாம் மாறி இனி எழுந்து நின்று பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்பியபடி இனி உனக்கு எல்லாம் நடக்கும். நீ விரும்பியபடி எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே ஏறி முன்னேறி செல் போகிறாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். நீ உன் வெற்றியை தேடி பயணித்து கொண்டே இரு. ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன், என் வெகுளித்தனத்தையும் என் நம்பிக்கையையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள், அதனால் என் பொன் பொருள் பணத்தை எல்லாம் நான் இழந்து விட்டேன் என்று கூறினாய் அல்லவா? தங்கமே, இரக்க குணம் உள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகலாம். ஆனால் அவர்கள்தான் இறைவனிடம் ஏற்றம் பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனின் பிள்ளைகள். என் செல்லமே, அதிக இரக்க குணம் கொண்ட நீயும் இறைவனின் பிள்ளைதான். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண நேரத்திலும் இறைவனை உன் துணையாக கொண்டு செயல்படு. இதன் மூலம் உன் வாழ்க்கையை அழகானதாக மாறும். அதை நீயே உன் கண்கூடாக காண முடியும். உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள் புரிந்து கொண்டாய் அல்லவா? மற்றவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய் அல்லவா? அதை அப்படியே விட்டுவிடு. அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய் அல்லவா? அவர்களை மன்னித்து விடு. எந்த எதிர்வினைகளையும் நீ ஆற்றாதே. உன் கடமைகளை நீ கருத்தாக செய்து வா. நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை நீயே தெளிவாக முடிவெடுத்துக்கொள். உனக்கு துரோகம் செய்திருந்தாலும் உனக்கு சதி வேலைகள் செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கையுடையவர்கள். நீயும் தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை விட்டு விலகிவிடு. அவர்கள் விதைத்த வினையை அவர்களே அறுவடை செய்வார்கள். கோபுரத்தின் மேலேறி நிற்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் முயல்கிறாய். ஆனால் நானோ என் பிள்ளையை கோபுரமாக ஆக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக ஒரு நாள் உன்னை கோபுரமாகி அழகு பார்ப்பேன். வாழ்க்கையில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நான் உன்னுடனே துணை நின்று கொண்டே இருப்பேன். இப்பொழுது நீ ஒரு நல்ல முடிவிற்காக காத்திருக்கிறாய். சாதகமாக எல்லாம் இருக்குமா, எல்லாம் நடக்குமா, இல்லை பாதகமாக ஏதேனும் நடந்துவிடுமா என்றெல்லாம் பயப்பட காத்திருக்கிறாய். என் குழந்தையே, நீ விரும்பியபடிதான் எல்லாம் நடக்கும். நீ நினைத்தது போலதான் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து முன்னேறி செல். நீ படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்க்கையை வளமாக்கும். உன் வீட்டில் எப்பொழுதும் சுபகாரியம் நடக்கும் என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நிச்சயம் சர்வ நிச்சயமாக உன் ஆசை நிறைவேறும். என் மகளே, இந்த அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய்து இது உனக்கான காலம், உனக்கான நேரங்கள். இது எப்பொழுதும் நீ எதை செய்தாலும் அதை நிச்சயம் வெற்றியில் முடியும். உன் முயற்சிகள் எல்லாம் உனக்கு ஜெயத்தை தரும். உன் மன விருப்பமும் மங்களகரமான செய்தி கூடிய விரைவில் உன் மனம் வந்து சேரும். இப்பொழுது நீ செய்து கொண்டிருப்பது சரியா தவறா என யோசித்து கொண்டு இருக்கிறாய். என் மீது பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரியாகவே இருக்கும். எல்லா காரியங்களும் சரியாகத்தான் நடக்கும். அப்படியே ஏதாவது தவறு நேரிட்டால் கூட அனைத்தையும் நிச்சயம் நான் சரி செய்து விடுவேன். எனவே நீ தைரியமாக இரு. எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். உனக்கு வெற்றி பெற செய்வதற்காகவே நான் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். மீண்டும் கூறுகிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீ சந்தோஷமாக இரு. எது நடந்தாலும் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. இதைதான் உனக்கு நொடிக்கு ஒரு முறை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறேன். உடைந்து விடாதே என் குழந்தையே, உனக்கு உறுதியாக சொல்கிறேன், உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய உறவான உன் மனம் உடையும்படி எந்த நிகழ்வும் நடக்காது. உன் வாழ்க்கையில் தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு பிரகாசமாக இருக்கும். நீ நினைப்பது எல்லாம் நடக்கும். வேண்டுமென்றால் அவை எல்லாம் நடக்கும் என்று நீ முதலில் நம்ப வேண்டும். எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ அந்த வார்த்தை ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உண்மையாகவே நடத்தப்படும். ஆம் குழந்தையே, நீ சொல்லும் வார்த்தைகள்தான் உன் வாழ்க்கையில் பலிக்கும். அதனால் நம்பிக்கையோடும் நேர்மையான வார்த்தைகளை மட்டுமே சொல்லிக்கொண்டே இரு. அது ஒரு நாள் நிச்சயம் நிஜமாகும். உன் நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கான பலனும் என்றுமே வீணாகாது. நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். நான் உன்னோடு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். எதை எதிர்பார்த்தும் நீ பயப்பட வேண்டாம். இதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உனது கரங்கள் கால்கள் எல்லாம் திடமாக்கப்படும். நீ என் அரவணைப்பில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நான் உன் அரணாக இருக்கிறேன். அதனால் எந்த சூழ்நிலையிலும் எதை பார்த்தும் நீ கலங்காதே. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே என் குழந்தையே. அவர்களுக்கு தெரியாது என் பிள்ளையை கைதூக்கி விட உன் அம்மா நான் இருக்கிறேன் என்று.
ஆனால் உனக்கு தெரியும் அல்லவா, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? வாழ்க்கையில் எல்லோரும் எல்லா விஷயங்களிலும் தடைகள் கவலைகள் வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன் மனதைரியமும். உன்னால் இது முடியும், உன்னால் எதுவும் முடியும். உன்னால் முடியாது என்று நீ நினைத்தால் அது வேறு யாராலும் முடியாது. நீ நினைத்த அனைத்து விஷயங்களையும் நீயே செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தையும் நீ தொட்டு விட்டாய். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு ஒருபோதும் திசை மாறி செல்லாது அல்லவா? அதே போலதான் உன் லட்சியமும். அதை நீ அடைவாய். நீ எதை நோக்கி முயற்சி செய்து கொண்டிருக்கிறாயோ அதை நீ வென்று விடுவாய். அதற்கு துணை புரிவேன். நான் இங்கு இருக்கிறேன். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கின்றது. உன் அழுகையில் என் கண்ணீரும் நீ என் மீது கொண்ட கோபத்தில் ஒரு தாயின் உரிமையும் இருக்கிறது. நீ அடம்பிடிக்கும் பொழுது நல்லது கெட்டது எது என்பதை உனக்கு தெரிவிக்க வேண்டும். நீ கோபப்படும் பொழுது உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி பொறுமையாக்க வேண்டும் என்ற பொறுப்பும் உன் அன்னையாக எனக்கு இருக்கிறது. அதை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். குழந்தையே, நீ என் மீது நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ நல்ல எண்ணத்தோடு இரு. உனக்கு எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும். அம்மன் அருளால் இந்த நாள் நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.